திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. இது போன்று தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் டிஸ்பிளேல கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க தார் ரோட்டுக்கு ரைட் சைடு தெரிகிற பூமி தான் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம். இந்த இடம் தான் விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த இடத்துடைய தார் ரோடு ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு குறை இல்லாமல் இருக்கும். திண்டுக்கல்லிலிருந்து கேரளா செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கட்டோடு சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் வத்தலக்குண்டிற்கு மிக அருகிலும் அமைந்துள்ளன. இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலத்திற்கு மொத்த விலையாக ரூபாய் இருபது லட்சம். இடம் கிளியர் டைட்டிலாக உள்ளன. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே நெகோசியேஷன் பேசலாம். இந்த இடத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். மற்றும் வத்தலக்குண்டு, செம்பட்டி, சித்தையன்கோட்டை, ஆத்தூர் பகுதிகளில் தென்னந்தோப்புகள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.